Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு விசேஷித்த நாளாக நம்முடைய இந்திய தேசத்துக்கு கர்த்தர் ஒரு மாற்றத்தை, மேன்மையை, முன்னேற்றத்தை கொடுக்கும்படி அவர் ஆசீர்வதிக்கிற நாளாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். தேசத்துக்கு கர்த்தருடைய கிருபை தேவை, தேசத்துக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு தேவை, தேசத்துக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் தேவை. அல்லேலூயா. இந்த நாள் தேசமெங்கிலும் கொண்டாடுகிற தேசத்தின் முக்கியமான நாள், தேசம் விடுதலை பெற்ற நாள். அந்த நாளிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒரு நாளாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை வாசித்து நாம் என்ன செய்தால் கர்த்தர் தேசத்தை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஆண்டவர் தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய தேசத்துக்கு தேவை. பாதுகாப்பு, சுகபலன், ஆரோக்கியம் தேசத்துக்கு தேவை. அதை விட தேசத்துக்கு சமாதானம் தேவை. எங்க திரும்பினாலும் நம்முடைய தேசத்தின் நிலைமை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இத்தனை ஆண்டுகள் விடுதலை பெற்ற தேசம் என்று சொன்னாலும் அநேகருக்கு இன்னும் விடுதலை இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, சாபத்திலிருந்து விடுதலை இல்லை, வியாதியிலிருந்து விடுதலை இல்லை. எங்க திரும்பினாலும் சமாதான குலைச்சல்களை பார்க்கிறோம். தேசத்துக்கு விரோதமாய் யுத்தங்களை பார்க்கிறோம். அநேக இயற்கை சீற்றங்களிலே பேரழிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாவற்றுக்கும் நாம் ஜெபிக்காதது காரணம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாச பிள்ளைகள் சபை இன்றைக்கு எல்லாம் இணைந்து தேசத்துக்காக ஜெபிக்கிற ஒரு பாரத்தை தேவன் கொடுக்கிறார். பாருங்கள், அன்றைக்கு சாலமோன் கட்டின ஆலயத்திலே பிரதானமாய் ஜெபம், நீண்ட ஜெபத்தை சாலமோன் ஏறெடுக்கிறார். அப்பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்து சொல்லுகிறார். முதலாவது தேவ ஜனங்கள் தாழ்மைப்பட வேண்டும். இன்றைக்கு தாழ்மை இல்லாத ஒரு நிலைமை தேசத்தில் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்திலே பார்க்கிறோம். எங்கும் பெருமை, மேட்டிமை. வேதம் சொல்லுகிறது, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேசத்திலே பெருமை வர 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 அழிவு உண்டாகும். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை இல்லை என்றால் அங்கு ஒரு வீழ்ச்சியை பார்க்க முடிகிறது. ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் கிருபை செய்கிறார். நாம் ஜெபிக்கும் போது நம்மை தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய முகத்தை தேடுவது என்றால் அவரை நோக்கி நாம் ஒப்பு கொடுப்பது. அவரை அல்லாமல் வேறே ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க யாரும் இல்லை. அவர் முகத்திலே கிருபை, இரக்கம், தயவு, மனதுருக்கம் உண்டு. ஆகவே அவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கும்படி, நாம் அவரிடத்திலே நோக்கி பார்க்கும்படிக்கு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். பொல்லாத வழிகளை விட்டு, பாவ வழிகளை விட்டு ஜனங்கள் திரும்பணும், ஜெபிக்கணும். எங்க திரும்பினாலும் குடி வெறிகள், போதை வஸ்துகள், இச்சைகள், பாவங்கள், பாலியல் பாவங்கள், வேசித்தனங்கள், இன்னைக்கு பெருகி கொண்டிருக்கிற விபச்சாரங்கள். 12 வயது சிறு பெண்ணை 200 பேர் சேர்ந்து பாவத்திலே, பாலியல் பலாத்காரத்திலே, பாலியல் பாவத்துக்கு உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள் என்று செய்தித்தாளிலே பார்க்க முடிகிறது. 12 வயது பெண்ணுக்கு இத்தனை கொடுமை பாருங்கள். தேசத்தில் இவ்வளவு பாவம், பொல்லாத வழிகள். ஜனங்கள் மனம் திரும்ப ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் இன்றைக்கு தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு ஜெபிக்க வேண்டும். அன்றைக்கு மோசே தேவ ஜனங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு ஜெபித்தார். அன்றைக்கு 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே சாமுவேல் தேவனை நோக்கி ஜெபித்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜனங்களின் கர்த்தருக்கு நேராய் திருப்பினார். அப்பொழுது கர்த்தர் தேசத்தை விடுவித்தார். இந்த நம்முடைய இந்திய தேசத்தையும் கர்த்தர் விடுவிப்பார், பொருளாதாரத்தில் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா கண்களையும் மூடி, பரலோக பிதாவே, எங்கள் தேசத்துக்காக நாங்கள் இன்றைக்கு மன்றாடுகிற நாளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இத்தனை ஆண்டுகள் ஆண்டவர் எங்கள் தேசத்திலே உண்மையான விடுதலை பார்க்க முடிவதில்லை. உண்மையான ஆண்டவரே மனம் திரும்புதல் இல்லை. பாவ மன்னிப்பு இல்லாமல், சாபத்திலிருந்து விடுதலை இல்லாமல், வியாதியிலிருந்து விடுதலை இல்லாமல் ஆண்டவரே ஜனங்கள் வேதனைப்படுகிறதை பார்க்கிறீரப்பா. ஒரு விசை கூட தேசத்தை ஆளுகின்ற தான் தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஜனாதிபதி, ஆண்டவரே பிரதமர் மற்றும் எல்லா முக்கிய மந்திரிகள் இன்று எல்லாருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆண்டவரே எல்லாரையும் கர்த்தர் சந்திக்கும்படி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அரசாங்க ஊழியர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஏழை ஜனங்களை, ஆண்டவரே திக்கற்றவர்களை, அநாதைகளை, விதவைகளை, ஆண்டவரே பெற்றோரை இழந்த பிள்ளைகளை, வீடற்ற ஜனங்களை, ஆண்டவரே வேலையற்ற ஜனங்களை, ஆண்டவரே பாவத்தில் மூழ்கி இருக்கிற ஜனங்களை கண்ணோக்கி பார்த்து குடி பழக்கத்தில் இருக்கிறவர்கள், விபச்சாரத்தில் இருக்கிறவர்கள், ஆண்டவரே வேதனையோடு போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய செய்வனை மாந்திரிகள் அடிமைப்பட்டிருக்கிறவர்களை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தை மூடியிருக்கிற அந்தகாரங்கள் விலகட்டும், வானமண்டல பொல்லாதாவின் சேனைகள் விலகட்டும், பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவிகள் அந்தகாரத்தின் ரூபங்கள் அழிக்கப்படட்டும், ஜனங்களை வஞ்சித்து அடிமைப்படுத்தியிருக்கிற பாவத்தின் ஆளுகை உடைக்கப்படட்டும், தேசம் விடுவிக்கப்படட்டும், தேசத்தில் பொருளாதார செழிப்பு வரட்டும், வேலை வாய்ப்புகள் பெருகட்டும், வாழ்க்கை இல்லாதவர்களும் ஆண்டவரே வாழ்வாதாரம் இல்லாதவர்களை ஆசீர்வதியும். நீர் உம்முடைய கல்வாரி இரத்தத்தை தேசத்தின் மேல் அனுப்பி பரிசுத்தப்படுத்தும், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப உதவி செய்யும். ஆண்டவர் எல்லா சபைகளையும் ஊழியர்களையும் விசுவாசிகளையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும் என்று மன்றாடி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் சேமத்தை கொடுப்பார். தொடர்ந்து ஜெபிப்போம்.